ரஃபா நகரிலிருந்து நான்கரை லட்சம் பேர் வெளியேற்றம். Israel hamas இடையிலான போரால் காசா முனை பேரழிவை சந்தித்திருக்கிறது. காசாவில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதற்கிடையே லட்சக்கணக்கானோர் தஞ்சமடைந்துள்ள தெற்கு காசாவில் உள்ள ரஃபா நகரம் மீது Israel கொடூர தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருக்கிறது. பலஸ்தீனியர்களின் கடைசி புகலிடமாக உள்ள ரஃபாவிலிருந்து வெளியேறுமாறு அவர்களை Israel வலியுறுத்தி வருகிறது. இதையடுத்து ரஃபாவிலிருந்து அவர்கள் வெளியேறி வருகிறார்கள். இதற்கிடையே கடந்த வாரத்தில் குறைந்தது நான்கரை லட்சம் பலஸ்தீனியர்கள் ரஃபா நகரிலிருந்து வெளியேற்றப்பட்டதாக ஐநா தகவல் வெளியிட்டிருக்கிறது. Israel உடனான இலங்கையின் உறவு துண்டிக்குமாறு கோரும் எம்பி. Israel உடனான இருதரப்பு உறவுகளை மீள பெற்றுக் கொள்வது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். காசா மீதான தாக்குதலை Israel நிறுத்தாவிட்டால் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே ரவுப் ஹக்கீம் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், காசா மீதான Israel இன் தாக்குதலை நிறுத்துமாறு கோர வேண்டிய நேரம் இது. உலகில் சமாதானத்தை விரும்பும் அனைத்து தரப்பினரும் இதனை கோருகின்றனர். அத்துடன் எந்த ஒரு ஆபத்துமின்றி பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தரப்பினர் விடுதலை செய்யப்பட வேண்டும். பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைவரையும் விடுதலை செய்வது தொடர்பான கத்தார் மற்றும் எகிப்தின் முன்மொழிவை hamas இயக்கம் அண்மையில் ஏற்றுக்கொண்டிருந்தது. இதனை Israel எதிர்பார்க்கவில்லை. தற்போதைய Israel அரசாங்கத்துக்கு பணைய கைதிகளை விடுவிக்க எந்த ஒரு திட்டமும் இல்லை. காசாவில் உள்ள அனைவரையும் அழிப்பதை Israel நோக்கமாக கொண்டிருக்கிறது. இது ஒரு இனவழிப்பு செயல்பாடாகும். இந்த நிலையில் உலகில் உள்ள சில நாடுகள் Israel உடன் இருதரப்பு உறவுகளை கொண்டிருப்பது கவலையளிக்கிறது. நாம் தற்போது ஒரு நிலையான தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலைப்பாட்டில் உள்ளோம். Israel மற்றும் ஈரானை சமப்படுத்தியுள்ளதாக வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் அண்மையில் தெரிவித்திருந்தார். ஈரான் அதிபரின் இலங்கைக்கான பயணமும் இரண்டு நாடுகளையும் சமமாக கவனிக்க முடிந்தமை குறித்து பெருமை கொள்வதிலும் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இந்த விடயம் தொடர்பில் நாம் வெட்கப்பட வேண்டும். இலங்கை தற்போது அமெரிக்காவுக்கு அடிமையாகியுள்ளது என தெரிவித்துள்ளார்.